தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் சினிமாவில் கிரைம் ஸ்டோரிஸுக்கு எப்பவுமே தனியான மதிப்பு இருக்கின்றது. அதிலும் இது போன்ற சைக்கோ கில்லர்ஸ் திரைப்படங்கள் எப்பொழுதுமே மக்கள் மத்தியில் என்றுமே குறைவில்லாத வரவேற்பு பெற்றவை. காரணம், ஒரு சீரியல் கொலையாளி தொடர்ச்சியாக பல கொலைகளை, முக்கியமாக பெண்களை கொலை செய்வது தான் இந்த திரைப்படங்களின் கருப்பொருளாக இருக்கும். இது போன்ற உண்மையான ஒரு சம்பவம் இலங்கையில் ரத்னபுரி மாவட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு கால பகுதியிலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினெட்டு கொலைகள் நடந்ததென்றால் நம்பக்கூடியதாக இருக்கின்றதா? நம்பித்தான் ஆக வேண்டும். அதை பற்றிய விரிவான ஒரு பதிவை இந்த காணொலி மூலமாக பார்க்கலாம். அதற்கு முன் இந்த காணொலி பிடித்தவர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் பிரதேசத்தில் இடம்பெற்ற இது போன்ற சம்பவங்கள் ஏதும் கொலை சம்பவங்கள் ஏதும் இடம்பெற்றிருந்தால் அந்த கருத்துக்களையும் பதிவிடுங்கள். ஓகே, ரத்னபுரி மாவட்டம் kotakethana kahawatha பகுதியில் ரெண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை இந்த குறிப்பிட்ட கால எல்லை பகுதி எல்லை பகுதிக்குள்ளே பதினெட்டு பெண்கள் தொடர்ச்சியாக கொல்லப்படுகின்றார்கள். இந்த பதினெட்டு பெண்களில் ஆக குறைந்த பெண்ணின் வயது பத்தொன்பது வயது பாடசாலை மாணவி, ஆக கூடிய வயது பெண்மணிக்கு எண்பத்தி எட்டு வயது. இந்த பதினெட்டு பெண்களுமே கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு பின்னர் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அவர்கள் வாழ்ந்த வீட்டோடு தீயிடப்பட்டவர்களாகவும் அல்லது அந்த kotakethana kahawatha பகுதியில் இருக்கின்ற ஆற்றங்கரையில் ஆற்றில் அமிழ்த்தப்பட்டவர்களாகவும் இந்த கொலைகள் நடந்திருக்கின்றன. கொஞ்சம் விரிவாக இந்த கொலைகளை பற்றி பேசினால்,
செல்லையா மாரியம்மா, ஆரியவதி வயது ஐம்பத்தி ரெண்டு, பேபி நோனா வயது நாற்பத்தி எட்டு, ஹீன்மணிகா வயது எண்பத்தி எட்டு.
இந்த நான்கு கொலைகளுமே ஏற்கனவே நான் கூறியது போன்று கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள். அதிலும் இந்த அனைவருமே, இந்த நால்வருமே வீட்டில் தனியாக இருந்த பெண்மணிகள். இவரது உடல்கள், சிலரது உடல்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றது, சிலரது உடல்கள் ஆற்றில் வீசப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக முதல் கொலையுடன் தொடர்பாக ஒருவர் கை கைது செய்யப்பட்டு அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்ற ரீதியில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இரண்டாவது கொலையோடு தொடர்பு பட்டவர் என நான்கு பேரை இலங்கை ரத்னபுரி போலீஸ் கைது செய்து பின்னர் அவர்கள் தக்க ஆதாரங்களின்றி விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொலைகளோடு சம்பந்தப்பட்ட இந்த கைதுகளும் விடுதலைகளும் இவ்வாறு தான் சென்று கொண்டிருக்கின்றது. இது கொஞ்சம் கொஞ்சம் இப்பொழுது இந்த மக்கள் மத்தியில், பிரதேசவாசிகள் மத்தியிலே கொஞ்சம் திகிலூட்டக்கூடிய ஒரு சம்பவமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இது இத்தோடு முடிந்து விட்டதா என்றால் நிச்சயமாக இல்லை, மேலும் இது தொடர்கின்றது. அந்த விவரங்களையும் பார்க்கலாம்.
கருணாவதி வயது அறுபத்தி ஆறு, ஹீன்மணிகா வயது எண்பத்தி இரண்டு, Jayanthi Menika வயது ஐம்பத்தி ஆறு, பண்டார மெனிகா வயது அறுபத்தி ஒன்பது.
இந்த கொலைகளுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து இந்த கொலைகளின் திசைகள் கொஞ்சம் மாறுகின்றது, ரூட் கொஞ்சம் மாறுகின்றது. எவ்வாறு என்று சொன்னால், இதுவரை ஒற்றை ஒற்றையாக தனிய தனித்திருந்த ஒவ்வொரு பெண்களாக கொல்லப்பட்டவர்கள் இப்பொழுது இரட்டை பெண்களாக, அதாவது இருவர் வாழ்கின்ற இடத்திலே இரட்டை கொலைகள் நடக்கின்றது. அதில் முதலாவது கொலை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி இறுதி பகுதியில் கொல்லப்பட்ட இலங்கையையே முழுவதுமாக ஒரு அதிர வைத்த காவிந்தியா சதுராணி என்ற பத்தொன்பது வயதுடைய மகளும் நயனா நெல்மினி என்ற ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய தாயும் கொல்லப்பட்ட சம்பவம். இந்த சம்பவத்திற்கு பின்னால் ஒரு சிறிய கதை இருக்கின்றது. அதாவது இந்த காவிந்தியா என்ற இந்த பாடசாலை மாணவி பாடசாலை போகும் பொழுது அங்கே ஒருவர் ஒரு சிறிய பார்சலை ஒரு நாள் கொடுத்து விடுகின்றார். இதை குறிப்பிட்ட ஒரு நபரிடம் கொண்டு சேர்க்கும் போது கொண்டு சேர்க்கும்படி, அதாவது அங்கே ஒரு பாடசாலை வாயிலில் வைத்து ஒருவர் பெற்றுக்கொள்வார். ஓகே, இது இரண்டு மூன்று நாட்களாக நடக்கின்றது. ஒரு நாள் இந்த பெண், இந்த காவிந்தியா எனப்படும் இந்த பாடசாலை மாணவி பாடசாலை போகாமல் திரும்பி வந்து அந்த பார்சலை தாய் சந்தேகத்தின் முறையில் பிரித்து பார்க்கும் பொழுது அதில் ஹெரோயின் இருக்கின்றது. இந்த பிள்ளைக்கு இது தெரியாது. உடனே இவர்கள் அந்த உரியவரை எச்சரித்து போலீசில் முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். அதுதான் விபரீதம். அதில் ஒரு அந்த பிரதேச சபை ஒரு மெம்பரும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். சோ இவர்கள் அன்று இரவு வந்து இந்த தாயையும் இந்த மகளையும் வெட்டி கொலை செய்து கற்பழித்து விட்டு மகளுடைய தேகத்தை ஆற்றங்கரையிலே வீசிவிட்டு சென்று வருகின்றார். இந்த கொலைக்கு பின்னர் மேலும் இரு இரட்டை கொலைகள் நடக்கின்றது. ரெண்டாயிரத்து பன்னெண்டு ஐந்தாம் மாதம், அதாவது மே மாதம் ரெண்டாயிரத்து பன்னெண்டு நடக்கின்றது. தயாவதி அறுபத்தொரு வயது, திலகவதி ஐம்பத்தி மூன்று வயது. இவர்கள் இருவரும் வீட்டில் தனியாக இருக்கும் பொழுது இவர்கள் குத்தி கொலை செய்யப்படுகின்றார்கள். இந்த கொலைகளோடு தொடர்ந்து இந்த காவிந்தியாவின் கொலை, இந்த கொலைகளை தொடர்ந்து மக்கள் மத்தியில் பெரிதும் ஆர்ப்பாட்டம் நடந்து அந்த ஏற்கனவே நான் கூறிய காவிந்தியா கொலையின் பிரதேச சபை உறுப்பினரின் வீடு கூட மக்களினால் தீயிடப்படுகின்றது. அந்த அந்த கொலைக்கும் ஏற்கனவே நடந்த கொலைகளுக்கும் கொஞ்சம் தொடர்பு இல்லாதது போன்று தென்படுகிறது. ஆனாலும் மீண்டும் மே மாதம் இன்னும் ஒரு இரட்டை கொலை நடக்கின்றது. அதற்கு பின்னர் ஜூலை மாதம் பிரேமவதி அறுபத்தி மூன்று வயது, புஷ்பகுமாரி முப்பத்தி ரெண்டு வயது. இந்த கொலை இவர்கள் இருவரும் வீட்டில் தனியாக இருக்கும் பொழுது அதே பாணியில் தான் கொலை செய்யப்படுகின்றார்கள். கூறிய ஆயுதத்தினால் குத்தப்பட்டு வீடு எரியூட்டப்படுகின்றது. இதில் மொத்தமாக நால்வர் கைது செய்யப்படுகின்றார். இப்பொழுது இந்த ரத்னபுரை போலீசுக்கு மக்கள் மத்தியிலே பயங்கர டார்ச்சர். ஓகே, அதாவது குற்றவாளியை கண்டுபிடிக்கிறார்கள் இல்லை, ஆர்ப்பாட்டங்கள் நடக்கின்றது. இலங்கையின் ஏனைய பிரதேசங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. மக்கள் வலியுறுத்துகின்றார்கள் போலீசாருக்கு கொலையாளியை தேடி கண்டுபிடிக்கும்படி. எவ்வாறாயினும் சந்தேகத்திற்கிடையில் ஒரு நால்வர் கைது செய்யப்படுகின்றார்கள். அந்த நால்வரில் ஒருவர் அப்ரூவராக மாறுகிறார் போலீசுக்கு. போலீசிடம் சொல்கின்றார், நீதிமன்றத்தில் சாட்சியம் கூறுகின்றார், என்ன என் மூலமா தான் அந்த வீட்டிற்கு இவர்கள் மூவரும் சென்றார்கள், ஏனெனில் நான் தான் அந்த வீட்டில் வேலை செய்கின்றவன். ஸோ இவர்கள் எனக்கு தெரியாது, இவர்கள் மூவரும் வந்து நான் கதவை தட்டி அவர்களை வெளியே அழைக்கும் பொழுது இவர்கள் உள்ளே சென்று அந்த இருவரையும் தாக்கி கொன்று கற்பழித்து விட்டு பின்னர் என்னையும் அவ்வாறு செய்ய சொன்னார்கள், நானும் செய்தேன் என்ற ரீதியில் தனது வாக்குமூலத்தை வழங்குகின்றார். இங்கேதான் இன்னொரு திருப்புமுனை நடக்கின்றது. இந்த மூன்றாவது குற்றவாளியின் மனைவி மனைவி அந்த பிரதேசத்தில் மிக பிரசித்தமாக இருந்த தர்ஷன குறுப்பு என்ற ஒரு வழக்கறிஞரை சந்தித்து கூறுகின்றார், நான் கட்டாயமாக உறுதிப்படுத்தி கூறுகின்றேன், எனது கொலைக்கும் எனது இந்த கொலைக்கும் கணவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. காரணம், எனது கணவன் இரவு தூங்கியதிலிருந்து காலையில் எழும்பு வரை நான் கட்டிலில் தான் அவரை அவர் இருந்தார், எனது என்னோடு தான் அவர் இருந்தார். இந்த வழக்கறிஞர் கேட்கிறார், இல்லை, ஒருவேளை நீங்கள் நித்திரை கொண்டிருக்கின்ற நேரம் அவர் சென்றிருக்கலாம் தானே. ஆனால் இந்த பெண் உறுதியாக கூறுகின்றார், இல்லை, அந்த அளவு மனதைரியம் படைத்தவர் அல்ல இவர். இரவு அதாவது இடை வேளையில் ஒரு வேளை வெளியே போக வேண்டும் என்றாலும் கூட தன்னை எழுப்பி கொண்டுதான் இவர் போவார். அத்தகைய பய மனநிலை கொண்டவர் இந்த கொலையை செய்திருக்க முடியாது. ஸோ இந்த வழக்கறிஞரும் பல சவால்களுக்கு மத்தியில் இந்த கேஸை ஒப்புக்கொள்கின்றார். ஒப்புக்கொண்டு இவர் மேன்முறையீடு செய்கின்றார். மேன்முறையீடு செய்து டிஎன்ஏ சாம்பிள்ஸ் அனுப்பப்படுகின்றது. அனுப்பப்பட்டதில் இந்த நால்வருடைய டிஎன்ஏஸுக்கும் அந்த கொலையாளிக்கும் கொலை செய்யப்பட்டவருக்கும் உடைய சாம்பிள்ஸும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எந்த தொடர்பும் இல்லை. இருந்தாலும் இவர்கள் மேலதிக விசாரணைக்காக விளக்குமறியலில் வைக்கப்படுகின்றார்கள். இவ்வாறு இவர்கள் விளக்குமறியலில் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலும் கூட கொலைகள் நிறுத்தப்பட்ட பாடு இல்லை, கொலைகள் தொடர்ந்து நடக்கின்றது. மேலும் மூன்று பெண்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினைந்து அக்டோபர் மாதம் நாடன் பாப்பு என்ற ஒரு எஸ்டேட் தொழிலாளி, ஒரு தோட்ட தொழிலாளி பெண்மணி கொலை செய்யப்படுகின்றார். இந்த கொலையை தொடர்ந்து போலீசார் இன்னும் தீவிரமாக விசாரிக்கின்றார்கள். விசாரித்ததில் ஒருவர் கைது செய்யப்படுகின்றார். அந்த பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய நீல் லக்ஷ்மண் என்பவர்.
பிறகு இந்த நீல் லக்ஷ்மணுடைய டிஎன்ஏ சாம்பிள்ஸும் அனுப்பப்படுகின்றது. அனுப்பப்பட்டதில் தான் திருப்புமுனையான பல விஷயங்கள் வெளிப்படுகின்றது. எவ்வாறெனில், அந்த இறுதியாக கொலை செய்யப்பட்டவரது அந்த பிரதேசத்திலே ஒரு பலா இலையில் காணப்பட்ட வெற்றிலை எச்சில் மூலமாக பெறப்பட்ட டிஎன்ஏயிலிருந்து பார்த்த பொழுது, அதாவது இந்த நீல் லக்ஷ்மண் என்பவருடைய டிஎன்ஏயிலிருந்து பார்த்த பொழுது அவரது டிஎன்ஏ ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்ட அந்த நால்வர் தாங்களே குற்றவாளிகளாக ஒப்புக்கொண்ட நால்வரின் அந்த கொலையோடும் ஏற்கனவே இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்து காலப்பகுதியில் கொல்லப்பட்ட பல கொலைகளோடும் சம்பந்தப்பட்ட சில ஆதாரங்களோடு ஒப்பிட்டு நோக்கும் போது இந்த நீல் லக்ஷ்மணுடைய டிஎன்ஏ பொருந்துகின்றது. சுமார் ஆறு கொலைகளோடு இவர் குற்றம் சாட்டப்பட்டு இப்பொழுது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்து இவரது டிஎன்ஏ உறுதிப்படுத்தப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இலங்கையில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்ததா என கேட்டால் உண்மை பலர் அறியாமல் இருக்கலாம். சில வேளை எங்களால் ஊகித்துக் கொள்ளக்கூட முடியாமல் இருக்கலாம். காரணம், இது போன்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர். ஏனென்றால் அவர் கூறுகின்றார், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த நீல் லக்ஷ்மண் குறிப்பிட்ட காலப்பகுதியில் எனக்கு யாரையாவது கொல்ல வேண்டும் என்ற ஒரு ஆத்திரம் வருகிறது, அதனால் தான் கொன்றேன் என சர்வசாதாரணமாக ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். எங்கள் மத்தியில் இவை எங்கள் மத்தியிலும் இவர்கள் போன்ற மிருகங்கள் வாழ்கின்றார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. தொடர்ந்தும் சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.